சித்த சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ராம்குமார், மதுரை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சித்தர்கள், சித்த மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த வைத்தியம் மீது ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாருக்கும் பயன்படுகின்ற ஒரு kalvam, மருந்து அரைக்கிற kalvam. மருந்து அரைக்கிறதுக்கும் பாசானம் செய்வதற்கும் சூரணம் செய்வதற்கும் மற்றும் பல விஷயங்களுக்கு வந்து இந்த kalvam வந்து தேவைப்படுது. ஸோ நான் இன்றைக்கி ஒரு kalvam order போட்டிருக்கேன். அதோட unboxing தான் இது. நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம சித்த வைத்தியம் மேலே எனக்கு ஆர்வம் அதிகம் உண்டு. என்ன மாதிரி நம்ம பண்ணுறோம்னா, பிரண்டை உப்பு எடுக்கிறோம், சிவகரந்தை, குப்பை மேனி, கண்டங்கத்திரி மற்றும் பலவிதமான மூலிகைகள் வந்து நம்ம உப்பு எடுத்துகிட்ருக்கோம். முக்கியமாக வந்து நம்ம இந்த கல்லடப்பு, கிட்னி ஃபெயிலியரு, கேன்சருக்கு இந்த மாதிரி நம்ம நிறைய மருந்துகள் பண்ணுறதால நமக்கு இந்த kalvam தேவைப்படுகிறது. அதோட unboxing தான் இது. எந்த சைஸில் நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம்னா, 18 இன்ச்சு நீளம், 12 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு உயரம். ஸோ இது kalvam கைப்பிடி மட்டும், கைப்பிடி வந்து தனியாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வீட்டில் இது அனைவருமே பயன்படுத்தணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸ்க்கும் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாமே நம்ம வந்து யார்கிட்டையும் கையேந்தாமல் இருக்கிறதுக்கும் தற்சார்பு பொருளாதாரம் நம்ம ஓரளவுக்கு கற்றுக்கணும். அப்போ தான் நம்மளால் வந்து இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை வந்து வாழ்க்கையை சமாளிக்க முடியும். ஸோ எல்லோரும் வீட்டில் கண்டிப்பாக வச்சுருக்க வேண்டிய ஒரு பொருள் தான் இந்த kalvam. ஆதி காலத்தில் நம்ம எல்லாமே யூஸ் பண்ண ஒரு பொருள் தான். காலப்போக்கில் எல்லாமே மறந்துட்டோம். ஸோ எல்லாத்துக்குமே தனித்தனி பிரிவுகள் வந்ததால் நம்ம மறந்துட்டோம். பட் இன்றைக்கி இருக்கிற விலைவாசியினால் சமாளிக்க முடியாது. ஸோ எல்லோரும் வந்து அடிப்படையான விஷயங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லோரும் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ எல்லோரும் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான் இந்த kalvam. இப்போ அந்த கைப்பிடி வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கைப்பிடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 இன்ச்சு நீளமும் 8.25 இன்ச்சும் சுற்றளவும் இருக்கும். நான் முன்னாடி ஒரு ஆர்டர் போட்டு ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு இப்போ வீடியோ எடுக்க முடியலை. இப்போ இன்னொன்று ஒரு ஆர்டர் வந்திருக்கு. அதை நான் பார்சல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிரித்து அப்படியே அவருக்கு மறுபடியும் அனுப்பணும். செக் பண்ணி வெரிஃபை பண்ணி நம்ம அனுப்புகிறது தான் நம்ம பழக்கம் எப்போவுமே.
பார்ப்போம். கைப்பிடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஃபினிஷிங், கிரானைட் ஃபினிஷிங் வந்துடும். நல்லா வலுவழுப்பு தன்மை இருக்கும். ஸோ பிடிச்சி அரைக்கிறதுக்கு ரொம்ப நைஸாக நல்லாயிருக்கும். ஹார்டாக இருக்காமல் நல்லா நைஸாக இருக்கிறதால உங்களுக்கு கைவலி அந்தளவுக்கு தெரியாது. கீழே வந்து அரப்புக்கு வந்து அன்பாலிஷோடு இருக்குது, அன்பாலிஷோடு இருக்குது. ஏன்னா நல்லா அரைக்கணுன்ற கான்செப்டில் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அளவெல்லாம் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இன்ச்சு டேப்பில் நான் அளந்து காமிக்கிறேன். நீளம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 18 இன்ச்சஸ். திருப்பி காமிங்க, திருப்புங்க. 18 இன்ச்சஸ் இருக்குது கரெக்டாக. அகலத்தை பார்ப்போம். இப்போ அகலம் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு 12 இன்ச்சஸ் இருந்தது. உயரம் பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சஸ் இருக்குது. இது கைப்பிடி பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சஸ் இருக்குது. சுற்றளவு பார்ப்போம். அது ஒரு 8.25 இன்ச்சஸ் இருக்குது கரெக்டாக. தேவைப்படும் சொந்தங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.